ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உபத்திரவத்தில் பொறுமையை குறித்து உங்களோடு பேச போறேங்க. வேத வசனத்தில் உபத்திரவத்திலே பொறுமையா இருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ரோமர் அதிகாரம் பன்னெண்டு வசனம் பன்னெண்டு. உபத்திரவங்கள் அநேகர் வாழ்க்கையில சூழ்ந்திருக்கலாம். அநேக உபத்திரவங்கள்னால நாம் ஏன் தான் அந்த உலகத்தில் வாழ்றேனோ, எனக்கு மட்டும்தான் இவ்வளோ கஷ்டமா நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஏசப்பா சொல்றாங்க, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோஸ்திரத்தோடு கூட ஜெபத்தினால அவரிடம் ஏறெடுங்கள். நம்முடைய வாழ்க்கையில எத்தனை பாடுகள், இழப்புகள், கஷ்டங்கள் வந்தாலும் நாம் அதுல பொறுமையா இருப்போம். யோபு பாருங்க, தன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து போனாலும் எவ்வளவு பொறுமையா எல்லாவற்றையும் ஜெயித்தாரே. ஏசப்பா உங்கள் உபத்திரவங்கள்ல உங்களுக்கு ஆறுதலை தருகிற தேவனாய் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் ஏசப்பா மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அதி சீக்கிரத்தில் இந்த லேசான உபத்திரவம் நீங்கிவிடும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.